இப்போ vijay அவர்கள் அங்க சொல்ற முக்கியமான விஷயம் தற்குறிகள்னு சொல்றாங்க. இப்போ தவெக கிளைம் பண்ற விஷயம் வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் எங்க கட்சியில இருக்காங்க. இப்போ கட்சியில வந்து தவெக ஆதரிக்கிறாங்கன்னா இந்த சிஸ்டம் மேல ஏதோ ஒரு குறையோ அல்லது வந்து ஒரு ஆதங்கமோ ஏதோ ஒன்று இருக்கும். அதற்காக தவெக ஆதரிக்கிறவங்களை வந்து தற்குறின்னு சொல்றது எந்த அளவுக்கு?
தவெக ஆதரிக்கிறவங்களை தற்குறினே பேசல. நீங்க ஒரு புருஷத்தை புரிஞ்சுங்க. குறைஞ்சபட்ச சென்ஸே இல்லாம ஒருத்தர் பேசினாதான் நீங்க என்ன சொல்லுவீங்கிறத எனக்கு சொல்லுங்களேன். நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் ஒரு முறையா பதில் சொன்னா நீங்க பொறுமையா இருப்பீங்க. நான் குண்டக்க மண்டக்க பேசினா நீங்க என்னதான் பண்ணுவீங்க? ஒரு கட்டத்துக்கு மேல ஏதாவது ஒரு கேள்விக்கு ப்ராப்பரா பொறுமையா தெளிவான பதில் உங்க தரப்புல இருந்து வந்து வரலைன்னா உங்களை தற்குறிங்கன்னு சொல்லாம நாங்க வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு சொல்லுங்கிறேன்.
தொண்டர்கள் வந்து இம்மெச்சூர்டா இருக்காங்கன்றதுக்காக வந்து ஒட்டுமொத்த கூட்டத்தையும் சொல்லலாமா? ஒரு சில பேர்.
நான் தொண்டர்களை கூட சொல்லல, நான் தலைமை தற்குறிய சொல்றேன், விஜயத்தான் சொல்றேன்.
ஆனா vijay சொல்றது வந்து தொண்டை ஆதரிக்கிறவங்கள சொல்றாங்கன்றத அவர் சொல்றாரு சார்.
அப்ப நீ புத்திசாலியா? உன் தொண்டன் தான் முட்டாளா? அப்படியா?
இல்ல நீங்க அப்படி சொல்றீங்கன்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், ஒரு கூட்டத்தை நீ இப்படி உருவாக்கி வச்சிருக்கிறேங்கிற, எந்த சிந்தனையும் சிந்திக்கும் திறனுமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டீங்கிறேன். நீங்க
இல்ல அவங்கள ரொம்ப குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இல்லையா சார்?
நான் வெற்றி தோல்வி அடிப்படையில் மதிப்பில்லை, நல்லா புரிஞ்சுக்க. நான் இவ்வளவு நேரம் பேசுறேன், அவங்களுக்கு ஓட்டே விழாது அப்படிலாம் நான் பேசல. நான் வெற்றி தோல்விக்குள்ளேயே போல. நீங்க வாக்கு கணிசமா வாங்குங்க வாங்காம போங்க, அது பிரச்சனை இல்லை. அது எலெக்ஷன் முடிவுல தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விஜய்க்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆளாளுக்கும் சொல்லிக்கலாம்.